வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். மண்டலம் ஒன்று முதல் பதினொன்று வரையிலான அனைத்து மண்டலங்களுக்கான இரவு வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இந்த வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்கவும். வானிலையில் மாற்றங்கள் இருக்கின்றன. மேலும் மாற்றங்களை அறிவதை விட துல்லியமும் இருக்கின்றன. முழுமையாக கேட்டு பயன்பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்யவும். ஆந்திர கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திர கரையை நெருங்கி கொண்டிருக்கிறது. இது ஆறு ஏழு தேதிகளில் டெல்லி மற்றும் இமயமலையை ஒட்டியுள்ள உத்தரப்பிரதேச பகுதியில் சென்று டெல்லிக்கு கிழக்கு புறம், டெல்லிக்கு கிழக்கு புறம், டெல்லி கிடையாது, டெல்லிக்கு கிழக்கே உள்ள உத்தரப்பிரதேச பகுதி நேபாளத்தோட மேற்கு புறம் சென்று செயலிழக்கும். ஏற்கனவே ஒரு நிகழ்வு நகர்ந்து உள்ளே சென்று கொண்டிருக்கிறது. இரண்டும் ஒன்றிணைந்த சுழற்சியாக சுழன்று கொண்டிருக்கிறது. முழுமையாக இந்த வங்கக்கடல் நிகழ்வு ஏழாம் தேதி விலகி சென்றுவிடும். இதற்கிடையே ஆறாம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலுடன் இணைந்த காற்று சுழற்சி, முதல்ல மேலடுக்கு சுழற்சியா ஆறாம் தேதி தெற்கு அந்தமான் பகுதியில் உருவாகி ஏழாம் தேதி அதிகாலையில் தமிழகத்தை நெருங்கி வந்துடும். அந்தமான் தெற்கு பகுதின்னு சொல்வதை விட தெற்கு மத்திய வங்கக்கடல், அந்தமானுக்கும் தமிழகத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் காற்று சுழற்சி உருவாகி ஏழாம் தேதி அதிகாலை தமிழகத்தை நெருங்கிவிடும். ஏழாம் தேதி மாலையிலிருந்து ஆறாம் தேதி அதிகாலையே, எப்பொழுதுமே இந்த வெப்பச்சலன மழை என்பது அதிகாலைக்குள் பெய்தால் உண்டு, இல்லைன்னா காலைல பெய்யாது, மதியம் ரெண்டரை மணிக்கு மேலதான். இதுதான் வெப்பச்சலன மழை. அதாவது வடமேற்கு காற்று வருகை காரணமாகத்தான் காற்று சுழற்சி வடமேற்கு காற்றை வங்கக்கடலுக்கு ஈர்க்கும். டெல்லி போய் செயலிழந்த பிறகு அந்த வங்கக்கடல் காற்று வங்கக்கடல் நோக்கி வடமேற்கு காற்று விடுவிக்கப்படும், காற்று விடுவிக்கப்படும், வடமேற்கு காற்று வரும். இதுவரைக்கும் காற்று சுழற்சி இருந்த காரணத்தினால மேலடுக்குல மேகம் இருந்து வெயில் அவ்வளவா கொடுக்காம வட மாநிலங்கள்ல, அதாவது வெப்பசலனத்திற்கு லேசான காற்றுகள் வரவில்லை, காற்று வரல, கடற்காற்று நுழையல, இப்படிப்பட்ட வானிலை அமைப்பு இருந்துச்சு. கடற்காற்று நுழைஞ்சது, தென் மாவட்டங்கள்ல நுழையுது, ஆனால் வெப்பத்தால் லேசான காற்று நிலை பெறவில்லை. வந்ததும் வட மாவட்டங்களில் குளிர்விக்க சாதகம் இல்லை.
ஆனால் வரக்கூடிய ஆறாம் தேதி பாருங்க, இன்னையிலிருந்து சொல்லிடுறேன், இன்றைக்கு நான்காம் தேதி கோயமுத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி, அதாவது கருமத்தம்பட்டி, கோயமுத்தூர், மேட்டுப்பாளையம் இடைப்பட்ட பகுதி மழை பொழிந்திருக்கும். அது ஓய்ந்திருக்கும் அல்லது தூறலாக நீடித்துக் கொண்டிருக்கலாம். நள்ளிரவு, அதாவது வரக்கூடிய மணி நேரங்களிலே இரவு நள்ளிரவுல ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி தூறல், மெல்லிய தூறல், நனைக்கும் மழைகள் இருக்கும். ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே நனைக்கும் மழைகள், தூறல் மழைகள் இருக்கும். அதே போல திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதியிலையும் ஆங்காங்கே தூறல் இருக்கும். இது அப்படியே கிழக்கு நோக்கி வந்து கரூர் மாவட்டத்திலையும் தூறல் இருக்கும். நாமக்கல், திருச்சி, நாமக்கல் திருச்சி மாவட்டத்தில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது நள்ளிரவில். நள்ளிரவு நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்து, அதிகாலைன்னா ரொம்ப விடியற்காலை கிடையாது, இரண்டு மணி, மூன்று மணி, ஒரு மணி இந்த நேரத்தில் நாமக்கல் திருச்சி இடைப்பட்ட பகுதியில் இதுதான் இன்னைக்கு மழைப்பொழிவு இடம், எதிர்பார்க்கக்கூடிய இடம். தென் மாவட்டங்களில் எதிர்பார்க்க இடம் பார்த்தீங்கன்னா மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி, சிவகங்கை ஒட்டிய பகுதி, சிவகங்கை ஒட்டிய ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை, மதுரை, இந்த பகுதிக்கு மட்டும் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவுல மழை இருக்கும். நாளைக்கு அஞ்சாம் தேதி புதன்கிழமை, விஜயதசமி தினம், புதன்கிழமை நாளை ஐந்தாம் தேதி மாலை இரவில தேனிலிருந்து வச்சுக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையிலே இருக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை. மேலும் சற்று உள்ளே தென் மாவட்டங்கள்ல விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தின் உள்பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட எல்லை பகுதி வரைக்கும் கூட, தூத்துக்குடி மாவட்டம் கூட, ராமநாதபுரம் மாவட்ட பகுதி உள்பகுதி, கட தெற்கு கடலோரம் கூட, தெற்கு கடலோரம் இருக்காது, உள்பகுதி அபிராமம், அப்படியே விருதுநகர் மாவட்டத்து எல்லை பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதி, மதுரை, இது இருக்கும் நாளை. நாளை ஐந்தாம் தேதி. ஆறாம் தேதி பாருங்க, ஏழாம் தேதி தானே நம்ம வடகடலோர மழை எதிர்பார்த்தோம். ஆறாம் தேதி வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோமா? ஆறாம் தேதியே டெல்டாவிற்கும் வடகடல் ஓரத்திற்கும் மழை வாய்ப்பு. காற்று சுழற்சி, அதாவது அதான் சொல்றேன், காற்று சுழற்சி உருவாயிட்டுன்னா முதல் நாள் அதிகாலைக்குள்ளார முதல் நாள் அதிகாலைக்குள்ள உருவாயிட்டுனா முதல் நாள் அதிகாலையில் மழை பெஞ்சிரும். தாமதமாக உருவானுச்சுன்னா அடுத்த நாள் சாயந்தரம் தான் மழை பெய்யும். அதுக்காக ஒன்பது மணிக்கு உருவாகினாலும் கூட மாலைக்கு தான் மழை வாய்ப்பு. அதிகாலையில் முதல் நாள் அதிகாலையில் உருவானா அதிகாலையில் மழை பெஞ்சிரும். அதனால ஆறாம் தேதி நள்ளிரவுக்கு பின் ஏழாம் தேதி அதிகாலை சென்னை கடலோரம், திருவள்ளூர், சென்னை கடலோரம் தான், சென்னை சின்ன மாவட்டம், சென்னை திருவள்ளூர் கடலோரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மற்றும் விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்தோட கிழக்கு ஓரம், இது வரைக்கும் வரக்கூடிய ஆறாம் தேதி நள்ளிரவுக்கு பின் ஏழாம் தேதி அதிகாலை, அதாவது வியாழக்கிழமை நள்ளிரவுக்கு பின் வெள்ளிக்கிழமை அதிகாலை இந்த கடலோரத்தில் மழைப்பொழிவு தெரிகிறது. டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதியில் கூட ஓரிரு இடங்களில் வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய உள்பகுதியில் கூட, அதாவது அரியலூருக்கும் வாய்ப்பு இருக்கு, கடலூரோட உள்பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆறாம் தேதி நள்ளிரவுக்கு பின் ஏழாம் தேதி அதிகாலை. அதே போல் காஞ்சிபுரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தோட உள்பகுதிக்கும், அதாவது திருவள்ளூர் வரைக்கும் எதிர கும்மிடிப்பூண்டி எதிர்பார்க்கிறோம். ஆனால் திருவள்ளூருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஊத்துக்கோட்டைக்கும் வாய்ப்பு இருக்குது, திருத்தணிக்கு வாய்ப்பு இருக்காது. அடுத்தடுத்த நாட்களில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட வாய்ப்பு இருக்குது. செங்கம், சாரி சாரி திருக்கோயிலூர், மேலும் அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா செஞ்சி, விழுப்புரம் தாண்டி கொஞ்சம் தூரம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் சங்கராபுரம் கூட வாய்ப்பு இருக்குது. என்னைக்கு? ஏழாம் தேதி அதிகாலை வாய்ப்பு தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கான. கடலோரத்துக்கு தான் உறுதி ஏழாம் தேதி அதிகாலை. ஏழாம் தேதி மாலை இரவு நாம் எதிர்பார்த்த மழை வட கடலோரம், வட கடலோரம் எல்லாமே பொழிய தொடங்கினோம். டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே, டெல்டா மாவட்டம் ஆங்காங்கே இல்லை, டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம், வடகடலோரத்தை விட சரி வடகடலோரம் முழு பரவலாக இருக்கும், டெல்டா மாவட்டங்களையும் பரவலாக இருக்கும். வட உள் மாவட்டங்கள் மழை பொழிவு கிடைச்சிடும் ஏழாம் தேதி இரவு. அது நம்ம சொன்னதுதான். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், சென்னை திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அப்படியே தஞ்சாவூரில் திருச்சி மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும், பெரம்பலூர் மாவட்டம் அப்படி வரைக்கும். எப்போ? ஏழாம் தேதி. அது கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு ஓரம், தருமபுரி மாவட்ட கிழக்கு ஓரம், சேலம் மாவட்டத்து கிழக்கு ஓரம் ஏழாம் தேதி இரவு கிழக்கு ஓரம், மேலும் நாமக்கல் மாவட்டத்தோட கிழக்கு ஓரம், திருச்சி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கும் மழை வாய்ப்பு ஏழாம் தேதி இரவு தெரிகிறது. தெரிகிறது இல்லை, வாய்ப்பு கூடுதல் தான். கடல் ஓரத்திற்கு கண்டிப்பாக ஆறாம் தேதி அது நள்ளிரவுக்கு பின் ஏழாம் தேதியிலிருந்து எல்லா இரவு மாலை இரவு அடுத்த நாள் அதிகாலை, மாலை இரவு அடுத்த நாள் அதிகாலை. எட்டாம் தேதி தமிழகம் எங்கும் தென் மாவட்டங்களில் முதல்ல கொஞ்சம் குறைவாக இருக்கும். படிப்படியாக காற்று சுழற்சி அரபிக்கடலுக்கு போனோன்னே, அதாவது எட்டாம் தேதி நெருங்கும், ஒன்பதாம் தேதி வட சென்னையை ஒட்டி நெல்லூரை ஒட்டி இருக்கும் அந்த காற்று சுழற்சி. அது அப்படியே இப்படி வடக்கு இருந்தால் தாங்க, ஏங்க அங்கே போயிடுச்சு நம்மளுக்கு மழை பெய்யுமா உடனே கொஸ்டின் கேட்டுறாதீங்க. இப்போ நம்ம பெய்யறது வடகிழக்கு பருவமழை அல்ல. வடகிழக்கு பருவமழை காலத்தில் தூத்துக்குடியிலையோ கன்னியாகுமரியில் இருந்தால் தான் தமிழகம் முழுவதும் மழை பெய்யும். சென்னையில் இருந்துன்னா ஆந்திராவில் மழை பெய்யும். ஆனால் தென்மேற்கு பருவமழை காலத்தில் சென்னையில் இருந்தால் அதுக்கு தெற்கே உள்ள மாவட்டம் உள் மாவட்டம்லாம் அதிக மழை தரும், நெருங்கி வந்து. புரியுதுங்களா? ஆகவே அப்போ தான் வடமேற்கு வெப்பக்காற்று தமிழகம் ஊடாக வங்கக்கடலுக்கு போகும். ஆகவே ஒன்பதாம் தேதியெல்லாம் தெற்கு ஆந்திரா தமிழகத்தை ஒட்டி இருக்கும், தமிழக ஆந்திர எல்லை ஓரம். அப்புறம் பத்தாம் தேதியெல்லாம் உள்ள கரை கடந்து பதினோராம் தேதி அரபிக்கடலுக்கு போயிடும். மங்களூர் மங்களூர் கார்வார் அந்த அரபிக்கடலில் கர்நாடகா ஓரம் போயிடும். வடக்கு கேரளா கர்நாடகா ஓரம் வச்சுக்கலாம். வடக்கு கேரளா கர்நாடகா இடைப்பட்ட பகுதிக்கு போயிடும். எப்போது? பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதியெல்லாம் அங்கே இருக்கும். அது இது அரபிக்கடலுக்கு போனாலும் காற்று சுழற்சியை தமிழகத்தில் விட்டுட்டு போயிடும். அதாவது அது வந்து என்ன ஆகும்னா இரண்டாக பிரியும். தமிழக தரையில் இருக்கும் பொழுது வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சியாகவும் அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சியாகவும் தமிழக தரைப்பகுதியை மையமாக வச்சு சுழலும். அப்போது அரபிக்கடலில் உள்ளது தீவிரமடைஞ்சு வடக்கு நோக்கி போகும். வங்கக்கடலில் இருக்கிற காற்று சுழற்சி தமிழக நிலப்பகுதி மேலே நீடித்து கொண்டே இருக்கும், நீடித்து கொண்டே இருக்கும். எப்போ வரைக்கும் நீடித்து கொண்டு இருக்கும் பாருங்க. இருபதாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த காற்று சுழற்சி நீடித்து கொண்டிருக்கும். அப்ப என்ன ஆகும்? மழை இருந்து கொண்டே இருக்கும். குழப்பமான வானிலை, மழை இருந்து கொண்டே இருக்கும். ஆக ஆறாம் தேதி நள்ளிரவுக்கு பின் ஏழாம் தேதி அதிகாலை, எட்டாம் ஏழாம் தேதி மாலை இரவு, எட்டாம் தேதி அதிகாலை, அப்புறம் ஒன்பது எட்டாம் தேதி ப பகலில் கூட சில நாளைக்கு இருக்கலாம் ஒரு சில இடங்கள்ல மதியமே, ஒன்பதாம் தேதி இப்போ மதியம் மாலை இரவு, பத்தாம் தேதி பதினொன்னு அப்படி இருக்கும். பதிமூணாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக பதினாலு பதினஞ்சில் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சி காற்று சுழற்சி மழையா மாலை இரவு வெப்பச்சலன மழையா தொடர்ந்து கொண்டே இருக்கும். பிறகு இருபதாம் தேதி வரைக்கும் அந்த மழை பொழிவு இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இடைவெளியும் இருக்கும். எப்படி இடைவெளி தெரியுமா இருக்கும்? தமிழகம் முழுவதும் ஒரே நாளில் எல்லா இடத்துலையும் பெய்யாது. எப்போ இடைவெளி நான் சொல்றது இந்த பதிமூணாம் தேதிக்கு மேலே இடைவெளி சொல்கிறேன் பார்த்தீங்களா, பன்னெண்டாம் தேதிக்கு மேலே இந்த அந்த இடைவெளி ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிந்து கொண்டிருக்கும். ஆக முதல் நாள் ஒதுக்கி இருந்து உங்கள் வயலுக்கு ஆய்ந்திருந்தால் அறுவடை செய்யலாம். அப்படிதான்.
எங்கே ஒதுக்குன்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே டெல்டாவில் மழை பெய்யும், மன்னார்குடி பெஞ்சிட்டு பட்டுக்கோட்டையை ஒதுக்கும், மயிலாடுதுறை பெய்யும், மயிலாடுதுறை பெஞ்சிட்டு திருவாரூர் ஒதுக்கும், திருவாரூர் பெஞ்சிட்டு வேதாரண்யம் ஒதுக்கும். இப்படி நான் இந்த ஊரை மட்டும் சொல்லலை, தமிழகத்திலே எல்லா மாவட்டங்களுக்குமே ஒதுக்கி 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 மழை பெஞ்சிட்டே இருக்கும். நல்ல மழை காத்திருக்கிறதே. இப்போ இது ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதியை விட பத்தாம் தேதி, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு தான் மழைப்பொழிவு பரவலாக நிறைய மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு இருக்கும், கூடுதல் மழைப்பொழிவு. பதிமூணாம் தேதிக்கு மேலே பதினாலு பதிமூணுக்கு மேலே தீவிரம் குறைந்து ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். அதுக்கு பதிமூணு வரைக்கும் ஒதுக்குதல் இருக்காது. பத்து பதினொன்று பன்னெண்டு ஒதுக்குதல் இருக்காது. ஒதுக்கினாலும் குறைந்த பரப்பை ஒதுக்கும். ஆக நம்ம என்ன செய்யணும்? விழித்துக் கொள்ள வேண்டும். முதிர்ந்திருந்த தானியங்களை ஆறாம் தேதிக்குள்ள அறுவடை செய்யணும். நம்ம இது இருக்குன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருக்கோம். விதைப்பு விவசாயிகள் விதைக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு ஏழாம் தேதி பெய்யலனா கூட, எட்டாம் தேதி பெய்யலனா கூட, ஒன்பதாம் தேதி பெய்யலனா கூட தயவுசெய்து கலை. ஆனால் அதுக்கு முன்னாடி பெஞ்சிரும், நாளைக்கு நாளை மறுநாள் பெஞ்சிரும். இந்த காற்று சுழற்சி தமிழகம் நெருங்கி வரும்பொழுது அரபிக்கடல் செல்ற வரைக்கும் அடுத்தடுத்த நாட்களில் பெய்யல, தென் மாவட்டங்களில் குறைவாக பெய்து உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தலைன்னா கூட பெய்யும். பெய்யலைன்னா உடனே அதை பெய்யாதா சார், என்ன சார் கேள்விக்குறி கேட்டு போடுறீங்க அப்படின்னு போட்டுறாதீங்க. பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒருவேளை பத்தாம் தேதி வரைக்கும் ஒதுக்குதுன்னு வச்சுங்களேன், எட்டாம் தேதி எட்டாம் தேதி பெய்யும், சாரி எட்டாம் தேதி பெய்யும், குறைவாக பெய்யும். ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு, வட மாவட்டங்களுக்கு அதிக மழை. Chennai, Tiruvallur, Kanchipuram top number one, delta அடுத்தது கடலோர மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் டெல்டாவிலிருந்து அதிக மழை. உள்ளே அதுக்கு அடுத்த இடம் உள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தென் மாவட்டங்களில் அந்த காற்று சுழற்சி வட மாவட்டங்களில் இருக்கும் பொழுது குறைவான மழை இருந்தாலும் கவலைப்படாதீர். தமிழகத்தில் மேலடுக்கு சுழற்சியாக பன்னெண்டாம் தேதி மாறும். பத்து பதினொன்று பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணுல மாறும் பொழுது பரவலாகவே எல்லா மாவட்டங்களுக்கும் கனமழையே இருக்கும், கனமழையே இருக்கும். கன்னியாகுமரியில் எவ்வளோ அதே மழையோ அதே சென்னைக்கும் இருக்கும். அது புரியுதுங்களா? ஆக நல்ல மழை இருக்கிறது. பதினாலுக்கு மேலே இடைவெளி இருக்கும். இடைவெளிக்கு ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்யும். இடைவெளி வந்து நீங்களாவே வானிலை இருந்து இடைவெளி சில நாளைக்கு இருக்கும். ஒருவேளை இடைவெளி ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது முதல் நாள் பெய்யலைன்னா காஞ்சிருந்துன்னா அடுத்த நாள் அறுவடை. அப்படித்தான் செய்ய முடியும். அக்டோபர் இருபது வடகிழக்கு பருவமழை தொடக்கம். அது வரைக்கும் காற்று சுழற்சி மழை இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். இணைந்திருந்து வானிலை இருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்யுங்கள். வடகிழக்கு பருவமழை குறித்து மதியமே விரிவான அறிக்கை ஒன்று போட்டிருக்கோம். தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை பற்றி சொல்லிட்டே இருக்கும். அதை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.